இல்லை, அது நாட்டுப்புற கலைகள் தளர்ந்துதான் காணப்படுகிறது என்று பேசுவதற்காக இங்கே கவிஞர் செல்வம் ராமசாமி ஐயா அவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. அவரை வந்து நாட்டுப்புற கலைகள் தளர்ந்துள்ளனவே என்ற தலைப்புல வந்து பேசுமாறு, வாதிடுமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். அனைவரும் நன்றாக இருக்கிறீர்களா?
வணக்கம்.
இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இந்த இணையத்தில் இணைகிறேன். நாட்டுப்புற கலைகள் இன்றைய சூழ்நிலையில் வளர்ந்துள்ளதா தளர்ந்துள்ளதா என்றால் தளர்ந்துள்ளது என்பது எனது வாதம். எப்படி என்றால், இந்திய நாடு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அடிமை கட்டு பட்டு கிடந்த பொழுது மக்களுக்கு போதுமான எழுத்தறிவோ படிப்பறிவோ கிடையாது. அந்த காலங்களில் ஆங்கிலேயனிடம் எப்படி நாம் அடிமை கட்டு கிடக்கிறோம், சுதந்திரம் எவ்வாறு பெற வேண்டும் என்று சுதந்திர போராட்ட வீரர்கள் துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் மேடை பேச்சு மூலமாகவும் கிராமப்புறங்களில் எழுத படிக்க தெரியாதவர்களிடையே பொம்மலாட்டம், ஆஹ் நாட்டுப்புற பாடல்கள் இடையே அவங்க அந்த விஷயத்தை நாட்டுப்புற கலைகள் பொம்மலாட்டம் மூலியமா விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. இதனால காந்தி போன்றவர்களுக்கு சுதந்திர போராட்டத்துக்கு மக்களை இணைக்கிறதுக்கு ஒரு பாலமா நாட்டுப்புற கலைகள் அந்த காலத்தில் அமைந்தது. பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு சென்னையில் கிரேசி மோகன், காத்தாடி ராமமூர்த்தி, நடிகர் விசு, இன்னும் பல நடிகர்கள் மேடை நாடகங்கள் மூலமா தான் வளர்ந்து சினித்துறைக்கு வந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் நாட்டுப்புற கலைகள் நன்றாக வளர்ந்திருந்தது. எண்பத்தி ரெண்டு சினிமா இளையராஜா அந்த இசை காலத்திற்கு பிறகு மக்களிடையே சினிமா ஸ்கோப் திரைப்பட ஆர்வம் அதிகமானதால் நாடகம் பார்ப்பவர்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்தது. தனியார் தொலைக்காட்சிகளின் தலையெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு சன் டிவி முதல் முறையாக தன்னுடைய தமிழ் ஒளிபரப்பை செயற்கைக்குள்ள மூலியமா ஒளிபரப்பதன் மூலம் அநேக நேயர்களை எப்படி இலங்கை வானொலி தமிழ்நாடு ஆஹ் சுற்றி மாலத்தீவு போன்ற நாடுகளிடையே இலங்கை வானொலி என்னையும் சேர்த்து இலங்கை வானொலி எப்படி பி எச் அப்துல் கலீம் அவருடைய பேச்சாற்றலால் ஈர்த்தாரோ அதே போல் இந்திய மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களை தனியார் தொலைக்காட்சியான சன் டிவி இழுத்து இருந்தது. அதன் மூலம் நிறைய சீரியல், நாடகம், சிறு குறு நிகழ்ச்சிகள் வந்ததன் காரணமாக நாட்டு நாட்டுப்புற கலைகள் மீது மக்களின் ஆர்வம் சற்றே குறைய ஆரம்பித்தது. தனியார் டிவி முன்னெடுப்பு அதிகாரத்தின் காரணமாக சினிமா சற்றே வீழ்ச்சி வர ஆரம்பித்தது. இப்போது சினிமா துறையையும் ஆஹ் டிவி தனியார் தொலைக்காட்சி துறையையும் வீழ்த்தடிக்க ஓடிடி என்ற தளம் ஆன்லைன்ல இப்போது உருவெடுத்து இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் பல நிகழ்ச்சிகள், இப்போ ஒரு நாடகம் வேணும், ஒரு கவிதை வேணும்னா நம்ம ஏஐ தொழில்நுட்ப மெட்டா ஏஐன்னு இருக்கு, அதுல போட்டோம்னா கவிதை வந்துடும், நாடகம் வந்துடும், கதை வந்துடும். ஒரு கருத்தை மட்டும் சொன்னா போதும், எல்லாமே வடிவமைச்சு கொடுத்துரும். இதோடெல்லாம் நாட்டுப்புற கலைகள் போட்டியிட முடியுமா? அது பாரம்பரிய கலைதானே. நவீன தொழில்நுட்பத்தோடு நாட்டுப்புறங்களை இணைத்தால் மட்டுமே, நவீன தொழில்நுட்பத்தோடு நாட்டுப்புற கலைகளை இணைத்து அறிவியல் சார்ந்த சில வழிமுறைகளை தமிழ் எப்படி கிராமிய எழுத்துல இருந்து வட்ட எழுத்துல இருந்து இப்ப நவீன உலகத்துக்கு மாதிரி தன்னோட எழுத்துக்களை மொழி வடிவத்தை எப்படி மாத்திக்கிச்சோ அதே மாதிரி நாட்டுப்புறங்களை மாத்திக்கொண்டால் சற்று வளரும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று எனக்கு பேச்சு பேசுவதற்கு வாய்ப்பளித்த நில இந்த இந்த குழு தலைவருக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கும் ஆஹ் சகோதரி மேரி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. ஆஹ் அதாவது தளர்ந்துள்ளது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லி அதை வந்து தளர்ந்துள்ளதுன்னு மட்டும் நீங்க வந்து வாதிட்டு போகாம அது எப்படி வளரணும், அது வளருவதற்கு என்ன நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் வந்து இந்த சமூகத்துக்கு வைத்திருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய வேண்டுகோள் வைப்பதன் வழியாக அது தளர்ந்துள்ளது அப்படின்ற வருத்தத்தை தான் நீங்க வந்து இப்ப நிறைய மேற்கோள் காட்டுறீங்க. குறிப்பா அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தளங்கள் வந்திருக்கிறது, இந்த ஓடிடி இணையதளங்கள் வந்து நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து இதுல எப்படி நாட்டுப்புற கலைகள் வந்து போட்டியிட முடியும், அது வந்து வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு வருத்தத்தை வந்து ஆஹ் இன்றைய சமகாலத்துல இருக்கிற நுட்பங்கள் தொழில்நுட்பங்களோட கரு பொருத்தி சொல்லியிருக்கிறீங்க. ஆஹ் ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்ப நம்ம என்னதான் நம்ம இப்படி பேசியிருந்தாலும் நமக்கு வந்து ஆஹ் ஏ பாண்டுரங்கன் ஐயா வந்திருக்காங்களா?